இந்த பிள்ளைகள் இளைஞர்கள் பெற்றோர்களிடம் தங்கி வாழ்கின்ற பரு பால பருவம் கடந்து இளைஞர்கள் ஆகிற பொழுது சமூகம் அவர்களுக்கு சுயமான தன்னம்பிக்கையும் அறிவையும் கொடுக்கிறது என்று சியானி அவர்கள் கூறினார்கள். வனஜா, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? பெற்றார்கள் தான் காரணம் என்று சொல்கிறீர்கள். இங்கே உங்கள் கருத்துக்களை தான்.
நன்றி நடுவர் அவர்களே, இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்ததற்கு. முதலில் நாம் வருவோம் சமூகம் என்று சொல்லி வந்திருக்கிறவர்களை பார்ப்போம். இவர்கள் என்ன தங்களோட கடமைகளை எல்லாம் விட்டு கொண்டு சமூகத்தில் கொடுத்துட்டு இங்கே வந்து குத்தி கொண்டிருக்கிறார்களா? இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் இந்த பிள்ளைகளோட பழக்க பழக்க வழக்கம்? முதலாவது தாய் தகப்பன் குழந்தையை பெற்றால் அவர்களுக்கு தான் கடமை இருக்குது. பிள்ளையை எப்படி வளர்ப்பது, ஒரு உறவு, இது என்னுடைய உறவு, இது அம்மா, இது அப்பா, இது சகோதரம், இது உன்னுடைய அடையாளம், நீ என்ன சமயம், நீ என்ன செய்ய வேணும், எந்த எந்த இடத்துக்கு நான் கொண்டு போறேன். அவாவே சொன்னா பெற்றோர்கள் தேடி கொண்டு போறாங்க. அப்ப யார் செய்கிறோம்? பெற்றோர் தான் செய்கிறோம். ஆசிரியர்கள் அடுத்தவர்கள் எல்லாம் அங்கு கடமை பணியில் தான் இருக்கிறார்களே தவிர ஒழுக்கமற்ற ஒரு குழந்தையை கொண்டு விட்டால் அங்கு செய்ய முடியுமா? இல்லை. சமூகம் என்றது நாங்கள் எங்களோட பிள்ளைகளை கடமையாக வடிவாக வளர்த்து எடுத்து இப்படித்தான் இருக்கணும். நாங்கள் யார், உனது நீ எங்கே இருக்க வேண்டும் என்று எல்லாம் சொல்லி கொடுத்து கொண்டு அந்த சமூகத்துல பார்த்து பார்த்து நாங்கள் விடுகிறோம். ஒவ்வொரு நாளும் நீங்க பாருங்கள், செய்தியை கேளுங்கள், என்ன சொல்கிறார்கள். பிள்ளைகளை கவனமாக பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் யாருடன் போகிறான், எங்கு போகிறான், எங்க நிற்கிறான், அதெல்லாம் உங்களோட கைதான் இருக்கு. ஒரு ஆசிரியர் உங்களை தேட மாட்டார். பள்ளிக்கூடம் விட்டு போயிட்டால் நீங்க சரி எங்கேன்னு தெரியாது. ஆனால் உங்கள் உங்கள் பெற்றோர் எங்க நிற்கிறாய், யாரோடு நிற்கிறாய், எப்படி இருக்கிறாய் என்று கேட்பவர்கள் பெற்றோர். ஆகவே நீங்கள் கடமைகளை மறந்து இங்க வந்து இந்த சமூகம் என்று வந்திருப்பது மிக மிக தவறு. நடுவர்களை உங்களுக்கு தெரியும், பெற்றோர் இல்லாத வாழ்க்கை பிள்ளைகள் எங்கேயோ போய் வருவார்கள். நீங்கள் இதை உணர்ந்து பெற்றோரை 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 என்று கூறி தீர்வை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இது இப்பொழுது இது பட்டிமன்றம் அல்ல, கருத்தாடுகளம். தீர்ப்பு கூறுவதற்கு எதுவும் இல்லை. இப்போது வந்து நாங்கள் நாங்கள் திணறுகிறோம். சிறு பிள்ளைகள் இருந்தவர்கள் இளைஞர்கள் ஆகிற பொழுது அவர்கள் எங்களை மதிக்கவில்லை, எம்மோடு பேசவில்லை, அவர்கள் தனிமையை தேடி போகிறார்கள். இதற்கு நாங்கள் காரணமா சமூகம் காரணமா என்றுதான் தலைப்பு உண்மையில். இது ஏற்பட என்ன காரணம்? சமூகமா அல்லது நம்முடைய வளர்ப்பு முறையா? இதை பற்றி தான் நாங்கள் அலசுகிறோம். எனவே தியாகேஸ்வரி அவர்களே, நீங்கள் சமூகம் சார்பாக நீங்கள் அழுத்தி கூற வந்திருக்கிறீர்கள். அது எந்த வகையில் நீங்கள் அதை அழுத்தி கூற போகிறீர்கள் என்பதை நாம் கேட்போம்.
எல்லோருக்கும் என் அன்பு வணக்கங்கள். முதலில் பெற்றோர்கள் வானத்திலிருந்து உதித்தவர்கள் அல்ல, அவர்கள் பூமியில எங்களுடைய சமூகத்தில் ஒருவர், நாங்கள் ஒவ்வொருவரும் சமூகத்தில் ஒருவர். ஒரு குழந்தை தன்னுடைய சமூக தன்னுடைய கல்வியை ஒரு வயசிலேயே இப்போது ஆரம்பிக்கிறது. அது என்னத்தை கற்கிறது? உலகத்தையும் சமூகத்தையும் கற்கிறது. ஒரு இளைஞனாக வரும்போது அது தன் சமநிலையை தக்க வைக்கும் ஆற்றல் அதுக்கு பிறந்து விடுகிறது. நாங்கள் கை பெத்த நாங்கள் வளர்த்த நாங்கள் யா உங்களுடைய பாதுகாப்பும் நம்பிக்கையும் கொடுக்க வேண்டியது நீங்கள் தான். ஆனால் கைப்பிடித்து வழி நடத்துறோம் என்றதுக்காக ஒரு இன்றைய கேள்வி இளைஞன் இளைஞனை பதினெட்டு வயசுல கைப்பிடிச்சு கொண்டு வரனா எந்த இளைஞனும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எவனும் எவனும் எந்த குழந்தையும் அதை ஏற்றுக்கொள்ளாது.
உண்மையில் நீங்க சொன்னீங்கள் பார்வையாளராக பெற்றோர் இருக்க வேண்டும், அந்த கட்டம் இருக்கு. எங்களே பார்வையாளராகத்தான் எங்கள் பெற்றோர்கள் இருந்தார்கள். ஏன் மறுக்கிறீங்களா? ஒவ்வொரு கட்டிலையும் கிண்டி கிளறி ஒருவருடைய சுய மரியாதையை கெடுப்பது பெற்றோர்களின் வேலையாக இருக்கக்கூடாது. வழிகாட்டு, திசை காட்டி அதோடு நின்று விடுங்க. அதுதான் பெற்றோருடைய கடமை. பெற்றது நாங்கள் தான், வளர்ப்பது சமூகம். இந்த சமூகத்தை எப்படி அது இனம் காணுகிறதோ, எப்படி உலகத்தை கற்கிறதோ அதுதான் அதனுடைய வளர்ச்சி. பிள்ளைக்கு அத்திவாரம் போடுவது பால் ஊட்டி உண்மையிலே அன்பையும் நம்பிக்கையும் தாய் தந்தையார் தான் கொடுக்க முடியும். ஆனால் ஒரு கல்வியை, இந்த உலக அறிவை எங்கே பெற்றுக்கொள்கிறது? ஒரு வயசிலேயே நீங்க சொன்ன குழந்தைகள் பராமரிப்பு இல்லத்திலிருந்து பாடசாலை, பல்கலைக்கழகம் வரை ஒரு பிள்ளை கற்று வாழ்கிறது. ஒரு தாய் தந்தை இல்லாத குழந்தையும் கட்டாயமாக அவர்கள் ஒரு கிரிமினலாக, ஒரு சமூக விரோதியாக வளர வேண்டும் என்பதில்லை. யாரோ ஒரு பாதுகாப்பாளர் அவரை கைப்பிடித்து, இங்க வா, உனக்கு நான் இருக்கிறேன், பாயாசம் கை ஒடிந்த கையால சமைத்தாலும் சுவைக்கும்.
நீங்கள் சொன்னீங்க சிறுவர் பூங்காவில சின்ன கொண்ட விட்டுட்டு போகிறோம்ண்டு. நாங்கள் வந்து பிள்ளைய நல்வழிப்படுத்தணுமென்றதுக்காக மொழியை பிள்ளை கற் கற்க வேணுமென்றதுக்காக தான் கொண்டு விடுறோம். அதை விட எங்களுக்கு வந்து பிள்ளைய வளர்க்குறதுக்கு பணமும் முக்கியம். நாங்கள் வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் தான் பிள்ளைய கொண்டாங்க விடுறோமே தவிர எங்களால் நல்வழிப்படுத்த முடியாது என்று சொல்லி விடையில. அவர்கள் நல்வ எங்களால் முடியாது, அவர்கள் அவர்களால் தான் முடியும் என்று சொல்லி கொண்டு விடையில. நாங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பு கருத்தி மட்டும்தான் அங்கே கொண்ட நாங்கள் விடுறோம். அதை விட ஒரு பிள்ளை வந்து படிக்கலைன்னு சொன்னாலும் சரி, ஒரு பிள்ளை ஒரு தப்பான வழியில் போட்டு தந்தாலும் சரி, இங்கே வா நான் உன்னை நல்லா படிப்பிக்கிறேன், உன்னை நல்வழிப்படுத்துறேன்னு ஒரு சமூகம் வந்து நிற்காது. பெற்றோருக்கு வந்து புரணி கதைக்குமே தவிர நல்வழிப்படுத்த மாட்டுது.
அது உண்மைதான். ஆனாலும் அந்த தனிமை நோக்கி செல்லும் இளைஞர்களை நாம் எவ்வாறு செய்யலாம் என்றுதான் தலைப்பு. சமூகம் சார்பாக பேசுகிற விஜய் அவர்களே, உங்கள் கருத்தை கூறுங்கள்.
வணக்கம். நான் சொல் நினைக்கிறேன் என்னன்னு சொன்னால், சில பெற்றோர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகளை சமூக அமைப்புகள், சில சமூக அமைப்புகள்லாம் எடுத்து வேலையை நல்வழிப்படுத்துது. நிறைய இதுகளை கேள்விப்பட்டிருக்கிறோம் நாங்கள், நிறைய பேர் உங்களுக்கும் தெரியும். என்றபடியே நான் நினைக்கிறேன் சமூக அமைப்பு தான் இளைஞர்கள், தவறான வழியில் போகிற இளைஞர்களை நல்வழிப்படுத்துகிறது என்று நான் நினைக்கிறேன்.
நன்றி, நன்றி விஜய். பத்மினி, பெற்றோர்கள் தான் காரணம் என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களை முன்வையுங்கள்.
வணக்கம் எல்லோருக்கும். பிள்ளைகள் எல்லோ பிள்ளைகள் எல்லோரும் இங்கே பெற்றோர் தான் இருக்கிறீர்கள். ஆனால் பிள்ளைகளுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒரு தாய் ஒரு தகப்பன் தான் சிறு குழந்தையிலிருந்தே அவர்களுக்கு எல்லாம் சொல்லி வளர்க்கினான். நீதி கதைகள், நன்னெறி கதைகள், நீ வெளியில் போனால் உனக்கு எவ்வளவு ஆபத்து இருக்குது, எப்படி நீ வளர வேணும், யாரோட பழகணும், சகவாசம் சரியான முக்கியம், நாங்கள் யாரோட பழக வேணும் என்றெல்லாம் சொல்லி கொடுக்கினோம். அப்போ அது வந்து பெற்றார் தான். அப்போ கைவிடப்பட்ட பிள்ளைகள்னு சொன்னாலும் அவைகளுக்கும் ஒரு தத்தெடுக்கல அவை பெற்றாராக தான் அவை மாறினோம். மாறிக்குள்ளே அப்போ பெற்றாரிலிருந்து எல்லா அறிவுரையும் அவைகளுக்கு கிடைக்குது.
எதிர் நீச்சல் போடுறதுக்கு பெற்றார் தான் எனக்கு பழக்கினோம். இப்போ சமூகம் மண்டைக்குள்ள நாங்கள் வந்து அது வந்து இயற்கை ஒரு வாழ்க்கையில் ஒரு வந்து நாங்கள் தனியாக இருக்கலாம், சமூகத்தோடு சேர்ந்து தான் போகணும் எல்லாத்துக்கும். அப்போ சமூகத்தில் நீங்கள் எப்படி போகணுமென்றது பெற்றார் தான் சொல்லிக் கொடுக்கணும். அப்போ ஏதாவது ஒரு பிள்ளைகள் நடந்தாலும் வந்து முதல் அம்மா அப்பாட்ட தான் பிள்ளைகள் சொல்லினோம், இப்படி நடந்தது என்ன மாதிரின்னு சொல்லி. கூடுதலான பிள்ளைகள் அது ஒழிக்கிற பிள்ளைகள் இருக்கும், ஆனால் அதுக்கும் சொல்லினோம் பிள்ளைகள் கொஞ்சம் வளர்ந்துட்டா, தோளளவு வளர்ந்துட்டா நாங்கள் தோழனாக தான் இருக்கணும்னு சொல்லி. அப்போ அப்படி நாங்கள் பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்கிறது பெற்றார் தான். இப்போ கவிதா சொன்ன மாதிரி, கார்த்தியா சொன்ன மாதிரி பெற்றாருக்கு இல்லாத அக்கறை சமூகத்துக்கு வரப்போகிறது இல்லை. பெற்றாருக்கு தான் அக்கறை, பிள்ளை கெடுதா, பிள்ளை வந்து நல்ல வழியில் போகுதா என்று சொல்லி ஒரு பெற்றார் தான் விழிப்புணர்வோடு கண்காணித்து கொண்டிருப்பினான்.
நன்றி, நன்றி பத்மினி. தங்கள் கருத்துக்களை வரவேற்றுக் கொள்கிறோம்.
அவ சொல்கிறாங்கன்னு சொன்னால் பெற்றோர் தான் பிள்ளைகளை வந்து நல்வழிப்படுத்துகிறார்கள் என்று. அப்படி என்று நான் வரவில்லை. ஏன்னு சொன்னால் சமூகத்தில் தான் கூடுதலாக பிள்ளைகள் வந்து எதிர்நீச்சல் போடுகிறார்கள். ஏன்னு சொன்னால் பல மொழி பேசுகிற பிள்ளைகள், இன மத மொழி சாதி நிறைய பாகுபாடுகள் இருக்குது. அதுகளுக்குள்ள பிள்ளைகள் வந்து எதிர்நீச்சல் அடிக்கிறார்கள். அந்த நேரத்திலே வந்து அவர்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் தீமைகள் எல்லாம் அறியக்கூடியதாக இருக்கின்றது. மற்றது அவர்கள் வந்து அந்த டைமில் வந்து அவர்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நல்லதை எடுப்பார்கள் சில பிள்ளைகள், சில பிள்ளைகள் கெட்டதையும் எடுத்துக்கொள்வார்கள். அப்போ திருப்பி பெற்றோரிடம் போகும்போது பெற்றோர்கள் அது சொல்ல போவதில்லை, தாங்கள் கெட்டதை எடுத்து நல்லதை எடுத்துன்னு சொல்ல போவதில்லை பிள்ளைகள் இல்லையா. அப்போ அந்த டைமில் வந்து சமூகத்தில் தான் பிள்ளைகள் வந்து எதிர்நீச்சல் போடைக்கு அவர்களுக்கு வந்து மூளை வந்து கூட வளர்ச்சி அடையும் என்று நான் நினைக்கிறேன். நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். பெற்றோரோடு வந்து தனியாக இருந்து வாழும்போது அவர்களுக்கு நிறைய அனுபவங்கள் வந்து கிடைக்காது நினைக்கிறேன்.
நன்றி, நன்றி, நன்றி தேவகி.
பெற்றோர், நான் பெற்றோர் சார்பாக பேசுவதற்காக வந்திருக்கிறேன், கதைப்பதற்காக வந்திருக்கிறேன். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? நாங்கள்தான் பிள்ளைகளை சிறு வயதிலே இருந்தே பிள்ளைகளுக்கு நல்ல வழிகாட்டி நல்லதை சொல்லித்தான் நாங்கள் பெற்றோர்களாகிய நாங்கள் தான், எல்லா பெற்றோர்களாகிய நாங்கள் தான் எங்களோட பிள்ளைகளை உங்களோட சமுதாயத்துக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். அப்ப பெற்றோர்கள் தான் பிள்ளைகளை நல்ல சிறு வயதிலே இருந்தே அவர்களுக்கு தேவையான நல்ல வழிகாட்டிகளை சொல்லிக் கொடுத்து பிள்ளைகளை சமுதாயத்துக்கு அனுப்புறோம். பெற்றோர்களாகிய நாங்கள் பிள்ளைகளை சமுதாயத்துக்கு அனுப்பாவிட்டால் சமுதாயம் என்ற ஒரு கூட்டமைப்பே இல்லாமல் போய்விடும். அதுக்கு அடி அஸ்திவாரம் போடுபவர்கள் பெற்றோர்கள். உதாரணமாக எடுக்க போனால் நாங்கள் பிள்ளைகளை வந்து உங்களோட சமுதாயத்துக்கு அனுப்பும் போது நீங்க சொன்ன மாதிரி நல்லதை எடுப்பவர்களும் இருக்கின்றார்கள், அதே நேரம் சில பிள்ளைகள் தீயதையும் எடுக்கின்றார்கள். ஆனால் சமுதாயத்திலே நான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன். சமுதாயத்திற்கு நாங்கள் பிள்ளைகளை அனுப்பும் போது அந்த சமுதாயத்தில் நடக்கிற நாகரீக போதை, அங்கே நடக்கின்ற களியாட்டங்களோ அங்கே நடக்கின்ற சில தினங்களில அங்கே நடைபெறுகின்ற சில களியாட்டங்களில் எங்களுடைய நாங்கள் சமுதாயம் என்று நம்பி எங்களுடைய பிள்ளைகளை அனுப்பும் போது சில பிள்ளைகளுக்கு நாங்கள் முடிவெடுக்க முடியாது. ஓகே, பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் என்றால் அவர்கள் தாங்கள் தான் தங்களுக்கு முடிவெடுக்கின்றார்கள். ஆனாலும் பெற்றோர்களாகிய நாங்கள் பதினெட்டு வயது வந்தாலும் எத்தனை வயது வந்தாலும் அந்த பிள்ளைகள் எங்களுக்கு எப்பவும் நாங்கள் சின்ன வயதிலிருந்து எப்படி வளர்த்து கொண்டு வந்தோமோ நாங்கள் அவர்களுக்கு புத்திமதி சொல்லுவோம். தம்பி இன்றைக்கு நீ இந்த இடத்துக்கு போறியோ, என்ன நடக்கிறது என்று நாங்கள் அடிக்கடி அவர்களை கண்காணிப்போம். பிள்ளைகள் வெளியில போயிட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தாங்கன்னா ஒரு மணிக்கு வந்தாங்கன்னா விழித்திருக்கிற எத்தனை தாய்மார்கள் இங்கே இருக்கிறீங்க சொல்லுங்க. நீங்கள் உங்களோட பிள்ளைகள் வரும் வரை நீங்க விழித்திருப்பீங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சிறு பயம், இந்த பிள்ளை வீட்டுக்கு ஒழுங்காக வந்து சேருவானா அல்லது ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாயிடுவாரா. அப்படித்தான் வந்தாலும் உங்களோட பிள்ளை வந்தாலும் நீங்க பிள்ளைக்கு புத்திமதி, நீங்கள் பிள்ளையோட உடனே சண்டை பிடிக்க எங்களுக்கு தெரியும். நாங்க இந்த நாட்டுல இரண்டு கலாச்சாரத்துல வாழ்கிறோம். நாங்க பிள்ளையுடன் சண்டை பிடித்து ஒரு பிரயோசனம் இல்லை. நாங்கள் அன்பான முறையில பிள்ளைக்கு சொல்லிக்கல, பிள்ளை கேட்கிறது. ஆனால் அதே நேரத்துல நாங்கள் நம்பி ஒரு சமுதாயத்தை சமூகத்துக்கு ஒரு பிள்ளையை அனுப்பிக்குள்ள அந்த பிள்ளை தான் ஒரு விஷயத்தை நான் செய்ய மாட்டேன் என்ற ஒரு குழுவில் அமர்ந்திருந்தால் அந்த பிள்ளை புறக்கணிக்கப்படுகிறது. அந்த பிள்ளையை தள்ளி வைக்கிறார்கள். அந்த பிள்ளைக்கு சமுதாயத்துல சிநேகிதர்கள் கிடைக்க மாட்டார்கள். ஏன்னு சொன்னால் அவர் வந்து தங்களோட சேரவில்லை. அவரும் தங்களோட சேர்ந்து அவர்களுக்கு இயல்பாக நடந்தால்தான் இந்த சமுதாயம் அணைக்குது. அப்ப சமுதாயம் வந்து அப்படியான ஒரு குற்ற குற்றத்தை செய்வர்களால பெற்றோர்கள் தான், பெற்றோர்களாகிய நாங்கள் தான் சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளுக்கு வழிகாட்டியா இருந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்துதான், பெற்றோர்கள் இல்லாவிட்டால் சமுதாயம் இல்லை, பெற்றோர்கள் தான் சமுதாயத்துக்கு பிள்ளைகளை அனுப்பி வைப்பவர்கள் என்று கூறி பெற்றோர்களே பெற்றோர்களே என்று தீர்ப்பு வழங்குமாறு கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி, நன்றி ஞானம்.
பெற்றது உண்மை, வளர்த்து விடுறது உண்மை, பாதுகாப்பு அளிக்கிறது உண்மை, நம்பிக்கை ஊட்டுவது உண்மை. ஆனால் அந்த பிள்ளை சமூகத்தில் தான் தன்னை தன்னுடைய சமநிலையை தக்க வைக்க கற்றுக்கொள்கிறது.
பிள்ளைகள் தங்களை தாங்களே உணர்ந்து சமூகத்தோடும் பெற்றோர்களோடும் இணைந்து வாழ்கிற பொழுது இந்த கேள்விக்கு இடமே இல்லை. ஆனால் இங்கே இந்த வாரத்தில் சொன்னது போல ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு சமூகத்தின் அங்கம். அந்த வகையில பெற்றோர்களும் சமூகத்தின் ஒரு அங்கம் என்ற வகையில பெற்றோர்களும் சமூகமும் தான் பிள்ளைகளை வளர்க்கிறார்கள், நன்னிலைப்படுத்துகிறார்கள். ஆனாலும் அந்த இளைஞர்களாகின்ற பிள்ளைகள் தங்களுடைய கடமையை பரிபூர்ணமாக உணர்ந்து பெற்றோர்களோடு தோழமையோடு மனம் விட்டு பேசி மனம் விட்டு கதைத்து பழிகளையும் பாவங்களையும் பெற்றோர்களிடம் சுமத்தாமல் வாழ்ந்தால் வரு அடுத்த சந்ததி சிறக்கும் என்று கூறி இந்த தலைப்பில் வாதிட எனக்கு சந்தர்ப்பம் அளித்த அறிவியல் கழகத்திற்கு நன்றி கூறி இங்கு அழகாக தங்கள் கருத்துக்களை முன்வைத்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன்.
சொன்னீங்களே பிள்ளைகள் அஹ், தனிமை தனிமையை விரும்பினம், டெலிஃபோனை பாக்கினம்ண்டு. அது என்னத்தால வருதுன்றதை பற்றி பெருசாக கதைக்கல ஒரு தரம். இதில் இப்போ பிள்ளைகளை தாய் தப்பன் வழி நடத்துறதை விட இந்த காலத்தில் வந்து சோஷியல் மீடியா வழி நடத்துது கூட. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட கதைக்கலாம். ஒரு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, நான் என்னண்டு இதை தீர்க்க போகிறேன்.
உலகம் எங்கேயோ போயிட்டு என்றபடியாக அதுவும் ஒரு முக்கியமான காரணம். பிள்ளைகள் தங்களை தனிமைப்படுத்தி இப்போ தாய் தப்பன்ட்டு அறிவுரை கேட்குறத விட டெலிஃபோனில் இந்த Artificial இன்டெலிஜென்ஸ்கிட்ட எவ்வளவோ அறியினா.
Ja. ம்.
நீங்க வந்து உங்க அம்மா அப்பா வளர்த்த வளர்ப்பு முறையில வாழ்ந்ததுக்கும் இப்பொழுது உங்கள் பிள்ளைகளை வளர்ப்பதற்கும் இடையில உங்களுக்கு எப்படியான வேறுபாடு தெரிகிறது?
எனக்கு பேர் இதை பற்றி கதைச்சிருக்கிறேன். இப்போ அவை வளர்ந்த கலாச்சாரம் அந்த முறைகளைத்தான் அவை இங்கே கொண்டு வந்து எங்களை என்ன சொல்ற திணிச்சவை என்று சொல்லலாம். அல்ல அதன்படித்தான் எங்களை வளர்க்க பார்த்தவை.
ஆ.
அப்போ அது ஒரு ஒரு புலிஷூன் என்ன இப்போ நோர்வீஜியன்
ஆ.
Ja, sant.
கலாச்சாரத்தில் நாங்கள் நாளாந்தம் இருக்கிறோம், வளர்கிறோம், வீட்டை வேறு கலாச்சாரம், அது ஒரு பிரச்சனைங்களுக்கு. ஆனால் ஓகே, அதெல்லாம் தாண்டி அதில் நோர்வீஜியன் கலாச்சாரத்துலேயும் இருக்கிற நன்மைகளையும் தமிழ் கலாச்சாரத்தில் இருக்கிற நன்மைகளையும் எடுத்து எங்களுக்கு நல்ல நல்லபடியாக எங்களை வழிகாட்டினவை. இப்போ எங்களோட பிள்ளைகளை நாங்கள் வளர்க்கல என்னென்னா, நாங்கள் இப்போ எங்களோட தாய் தகப்பன் எங்களை ஸ்ட்ரிக்டாக வளர்த்தவை, கண்டிப்பாக இருந்தவை, எங்களோட லிமிட்ஸ் தெரியும் எங்களுக்கு. இப்போ வந்து கொஞ்சம் கஷ்டம், நாங்கள் சமுதாயத்துக்கு பயப்பட வேண்டியதாக இருக்குது. அந்த சுதந்திரம் வந்து இப்போ நாங்கள் பிள்ளைகளை எங்களோட தாய் தகப்பன் எங்களை வளர்த்த மாதிரி நாங்கள் எங்களோட பிள்ளைகளை வளர்க்க இயலாது.
வணக்கம்.